Hello S A C T V friends, நான் தான் உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்டு விஜயா. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கதையோடு நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போவுமே வந்து எந்த வயசாக இருந்தாலும், சின்ன குழந்தைய ஸ்கூலில் படிக்கும்போதோ, அல்லது நம்ம வேலை பார்க்குற இடத்துலையோ, இல்லை நம்ம குடும்பத்துலேயோ, இல்லை நம்ம தெருவுலேயோ ஏதாவது ஒரு குரூப்போடு நம்ம வந்து சேரணும், இல்லை அவங்களோட நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கணும், இவங்களோட நம்ம வந்து ரொம்ப நட்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை என்றைக்குமே நமக்கு இருக்கும். நம்ம அதில் வந்து பொருந்தி போகிறோமா போகலையா, அவங்க நம்மளை ஏற்றுப்பாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நினைக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதை தான் இன்றைக்கி நான் சொல்ல வந்திருக்கேன். ஒரு காட்டில் ஒரு காக்கா இருந்திருக்கு. அந்த காக்காவுக்கு வந்து தன்னுடைய உருவத்தை நினச்சி கொஞ்சம் மனசில் ஒரு வருத்தம். நம்ம இப்படி கருப்பாக இருக்கோம், ஃபுல் ரெக்கை எல்லாமே கருப்பாக தான் இருக்குது, என்னடா இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. அப்போ ஒரு மயில் கூட்டம் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கு ரொம்ப ஒரு அதிசயம், ஒரு ஆச்சரியம். எவ்வளோ அழகாக இருக்குதுங்க, எவ்வளோ அழகான தோகை, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடியே திரிஞ்சுக்கிட்டு இருக்குமா இந்த நாள் பூரா. அப்போ ஃப்ரெண்டு காக்கா சொல்லுது, இந்த மாதிரிலாம் பண்ணாத, அவங்க வேறு நம்ம வேறு, நம்ம நம்ம கூட்டத்தோடு இருப்போம். இது கேட்குமா? கேட்கல. இது என்ன பண்ணுச்சா, ஒவ்வொரு நாளும் அந்த மயில்கள் கிட்டேருந்து உடம்புலேருந்து விழுற அந்த தோகை இருக்கு இல்லையா, ரெக்கை, அதை ஒவ்வொன்றா பொறுக்கி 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 வந்து சேர்த்து வச்சுட்டே இருந்ததாமா. நிறைய சேர்ந்த உடனே ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து தான் உடம்புல ஃபுல்லாக அதை கட்டி விட சொல்லியிருக்கு. ஒரு கயிறு எடுத்து வந்து ஃபுல்லாக மயில் மாதிரி கட்டி விட சொல்லியிருக்கு. எதுக்கு இதெல்லாம் பண்ணுற, இதெல்லாம் தேவையா உனக்கு அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு கேட்கும்போது, இல்லை இல்லை, நானும் மயில் கூட்டத்தோட மயிலாக போக போகிறேன், இதை கட்டிக்கிட்டால் நானும் மயில் மாதிரி இருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை செய்டா அப்படின்னோடனே அந்த காக்காவும் செஞ்சிடுச்சு. சரி, என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு. இந்த காக்கா போய் அவ்வளோதான், குட்டி மயில் மாதிரி அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஐக்கியமாயிடுச்சு, ஜோதியில் போய் கலந்துருச்சு. முதல்ல அந்த கா மயில்களும் கண்டுக்கல, நிறைய இருந்ததுனால சரி இது ஒரு குட்டி மயில் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருச்சுங்க. அப்படியே போயிட்டுருக்குது. அதுங்க சாப்பிட்றது இது சாப்பிட்றது, அதுங்களோடையே போகிறது, அதுங்க தூங்குனா இதுவும் தூங்குறதுன்னு இதோட வாழ்க்கையே மயில் மாதிரி வாழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு நாளைக்கு எல்லா மயில்களும் சேர்ந்து நல்லா ஜாலி மூடில் இருந்தவொடனே எல்லாம் ஜா பாட்டு பாடி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சுங்களாம். பார்த்தா இந்த மயிலும் சாரி இந்த மயில் மாதிரி ஆன காக்காவும் தானும் ஒரு மயில் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரே குத்தாட்டம், அதுங்களோட சேர்ந்து இதுவும் போடு போடுன்னு குத்தாட்டம் போட அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஆக ஆக அதுக்கு அதோட உடம்புல கட்டியிருந்த அந்த தோகைகள்லாம் ஒவ்வொன்றா பிஞ்சு பிஞ்சு விழ ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், என்ன ஆகும், அது ஒரு காக்கா அப்படின்றது அந்த மயில்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எவன்டா அது நம்ம கூட்டத்துக்குள்ளே தேவையில்லாமல் பூந்துக்கிட்டு நம்மளை கடுப்பேற்றிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் கொத்து கொத்து கொத்துன்னு கொத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. கொத்த ஆரம்பித்தா தாங்குமா? இப்போ மயில்லாம் பெரிய பறவைகள் இல்லையா, இது காக்கா வந்து குட்டி. அவ்வளோதான், தெரிச்சு பறந்து போயிடுச்சாமா. ஐயோ என்னை விட்ருங்கடா, நான் செத்துக்கிட்டு போயிட போகிறேன்னு சொல்லிட்டு அது ஃப்ரெண்டுக்கிட்டேயே போயிடுது. ஃப்ரெண்டு வந்து மருந்து போட்டுகிட்டே கேட்டுச்சாமா, இதெல்லாம் உனக்கு தேவையா, நான் முதலே சொன்னேன் கேட்டியா அப்படின்னு. ஆமாண்டா, நான் வந்து என்னமோ நான் வந்து அவங்கள மாதிரி ஒரு உருவ தோற்றத்தை மாற்றினாலாவது நான் அவங்க கூட்டத்தோடு போய் சேர்ந்துடலாம், அவங்க என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினச்சேன், எனக்கு இப்போ தான் புரியுதுன்னு அது உணர்ந்துருச்சாம். ஸோ இதே தான் நம்மளுமே வந்து வாழ்க்கையில் வந்து நான் நினைக்கிறது வந்து அதுதான். நமக்கு பொருந்தாத ஒரு கூட்டமாக இருக்கலாம், ஒரு பொருந்தாத ஒரு உறவாக இருக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கலாம். நம்மளும் அங்கே போய் நம்ம மிங்கிள் ஆயிடணும், நம்மளை ஃபிட் பண்ணிக்கணும், நம்மளை அவங்க ஏற்றுக்கணும்னு நினச்சிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா அது நடக்கிறதில்ல. அது அதை அதை நினச்சி கவலைப்படவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி பொருந்தாத இடத்துல போய் அவமானப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு வர்றதை விட நம்ம வந்து நம்ம இடத்துல நம்ம வந்து சந்தோஷமாக இருந்துக்கலாம், மரியாதையோடு இருந்துக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கதையை பற்றி அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன்று ரெண்டு அப்படி தான் இருந்தாலும் பரவாயில்ல, ஏறிக்கிட்டே வருது. என்னையும் மதித்து எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. திரும்பவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். கதைகள் வந்து உலகத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆயிரம் இல்லை லட்சக்கணக்கில் இருக்குது. அதையெல்லாம் நான் உங்களுக்காக சொல்லணும் அப்படின்ற ஆசையும் எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. அதனால் தொடர்ந்து நம்ம இணைஞ்சிருப்போம். இந்த கண்டிப்பாக எனக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Bye friends.